Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு ஒரு அருமையான டேஸ்டியான ஒரு சைடிஷ் தான் பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி நிறையா தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய். குவான்டிட்டியை நீங்கள் அதிகமாக சேர்த்துற அப்படி இருந்துன்னா பச்சை மிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் அளவுள்ள மெஷரிங் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நிறைய ஜீரகம் எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மெஷரிங் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேங்க. நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பொதுவாக முந்திரி பருப்பு கூட ஒரு 6-7 சேர்த்து செய்யலாம். நம்ம வந்து முந்திரி பருப்பு பொட்டுக்கடலையும் வந்து நம்மளுக்கு வந்து குருமா வந்து திக்காகிறதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் போல் கடுகு, 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு, 4-5 மிளகு சேர்த்துக்கலாங்க. இது பொரியட்டும். இது பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் குறுக்கு வாக்கில் வெட்டி சேர்த்துக்கிறேன். நம்ம மெஷரிங் கப்பில் அளவில் பார்த்தீங்கன்னா அரை கப்பு உள்ள அளவில் ஒரு கப் நிறையா சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எப்போவுமே வந்து இப்படி ரெண்டாக கிள்ளி சேர்த்திங்கன்னா மணம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. மீடியம் சைஸ் தக்காளி அதையும் 2 நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதுவும் மெஷரிங் கப் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுள்ள மெஷரிங் கப்பில் கப்பு நிறையா சேர்த்துக்கிறேங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுள்ள ஸ்பூனில் 1.25 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுடலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால அடிப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த குருமா வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம 2 ஆம்லெட் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு முட்டையில் வந்து கொஞ்சமாக உப்பு பெப்பர் தூள் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு ஆம்லெட்டை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து குருமா கூட கடைசியாக இதைத்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து உருளைக்கிழங்கோ பச்சை பட்டாணியோ வேறு எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. இந்த குருமா கூட நம்ம ஆம்லெட் தான் ஆட் பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
ரெண்டு ஆம்லெட்டு இது போல் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ குருமா வந்து நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. நம்ம அழுங்காமல் கலந்து விட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச ஆம்லெட்டை நம்ம சின்ன சின்ன பீஸாவோ இல்லை மீடியம் சைஸ் பீஸாவோ கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஓரளவுக்கு பெரிய சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இந்த குருமா கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆம்லெட் சேர்த்து வரக்கு கரண்டியில் வந்து ரொம்ப கலந்து விடக்கூடாது. மெதுவாக அப்படியே ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த குருமா வந்து இந்த ஆம்லெட்டோடு சேர்த்து ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கன் குருமா, மட்டன் குருமா செஞ்சுருப்போம். அது போலயே தான் இது கொஞ்சம் வித்தியாசமாக ஆம்லெட் குருமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சப்பாத்திக்கு ஒரு ஆம்லெட் குருமாவோடு சேர்த்தி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி மல்லி இலை தூவி இறக்கிக்கலாங்க. சப்பாத்திக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட்டான காம்பினேஷன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன அளவுகளோடையே செய்யுங்க. அப்போ தான் இந்த குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். சப்பாத்தி சுட சுடவே சைடில் பார்த்தீங்கன்னா இந்த குருமா வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி எப்பவும் போல் ஒரே மாதிரி குருமா வைக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி குருமா வச்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி கண்டிப்பாக அதிகமாகவே சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
ம் வச்சு.